ஹாய் குட்டீஸ், அண்ணன் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அழகான குட்டி story சொல்ல போகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான குட்டி குரங்கு. அந்த குட்டி குரங்கு நேம் பார்த்தீங்கன்னா டூக்கி. இந்த நேம் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அழகாக இருக்குல்ல இந்த நேமு. ஸோ இந்த குரங்குக்கு நேம் பார்த்தீங்கன்னா டூக்கி. சரியா? இந்த டூக்கி குரங்கு பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே எப்போவுமே ரொம்ப ஜாலியாக இருக்கும். சரியா? இந்த குரங்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா வந்து மற்ற எல்லா குரங்கை விட பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக சேட்டை பண்ணும். ஓகேவா? இந்த குட்டி குரங்கு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா சொல்கிறத ஒரு நாளும் கேட்கவே கேட்காது. அவங்க அம்மா பாவம் எவ்வளவோ சொல்லும், ஏ டூக்கி நீ இப்படிலாம் சேட்டை பண்ணக்கூடாது, நம்ம எப்படி இருக்கணும், மற்ற எல்லாரையும் மாதிரி ஒழுங்காக இருக்கணும்னு சொல்லி அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த குட்டி குரங்குக்கு எப்பவுமே சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. சரியா? இந்த டூக்கி பார்த்தீங்கன்னா காட்டில் என்ன பண்ணும், ஒரு இடத்துல இல்லாமல் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் தாவிக்கிட்டே இருக்கும் இந்த குட்டி குரங்கு. சரியா? அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா வந்து டூக்கிக்கு நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க, நீ என்ன பண்ணக்கூடாது, இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் அது என்ன பண்ணாது, ஒரு நாளும் கேட்கவே கேட்காது. சரியா? இந்த டூக்கி குரங்குக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக என்ன ஆசைன்னா, நம்ம என்ன பண்ணணும், தேன் எடுத்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும், அந்த குட்டி குரங்குக்கு ரொம்ப ஆசை. சரியா? அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த தேனுக்காக என்ன பண்ணும், ஒவ்வொரு நாளும் காட்டில் இருக்கிற எல்லா இடத்துலையும் தேடி தேடி பார்க்கும். ஆனால் அதுக்கு என்ன கிடைக்கல, தேன் கிடைக்கவே இல்லை. சரியா? அப்படி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இந்த டூக்கி குரங்குக்கு தேன் மேலே இருந்து ரொம்ப ஆசையில் என்ன பண்ணிருச்சு, பக்கத்தில் உள்ள காட்டுக்கெலாம் அந்த டூக்கி குரங்கு போயிடுச்சு. அந்த காட்டில் பார்த்தீங்கன்னா சிங்கம், புலி, கரடி, மானு, யானை, இந்த மாதிரி எல்லா வகையான விலங்குகள் என்ன இருக்குது, அந்த காட்டில் இருக்குது. ஆனால் அந்த டூக்கி பார்த்தீங்கன்னா எந்த பயமும் இல்லாமல் என்ன பண்ணிட்டு அந்த காட்டில் போய் தேன் எடுக்க போயிடுச்சு. சரியா? அங்கே பார்த்தீங்கன்னா இந்த டூக்கி குரங்கு இப்படி போய் போய் என்ன ஆயிடுச்சு, அந்த காட்டில் இருக்கிற எல்லா விலங்குகள்கிட்டையுமே ஃப்ரெண்ட்ஸாக பழகிருச்சு. சரியா? அப்படி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இந்த டூக்கி குரங்கு ஒரு பெரிய மரத்து மேலே ஏறி தேன் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. சரியா? அந்த நேரம் பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னா அந்த காட்டில் ஒரு பெரிய தீ என்னாச்சுன்னா அந்த காடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அங்கே எல்லா பக்கமும் தீ பரவ ஆரம்பிச்சிருச்சு. காட்டில் இருக்கிற விலங்குகள் எல்லாம் பயந்து ஓடி போகுது. என்ன பண்ணணும், நம்ம எப்படியாச்சும் என்ன பண்ணணும், தப்பிச்சு எஸ்கேப் ஆயிருன்னு சொல்லி என்ன பண்ணாங்க, எல்லா விலங்குகளும் பார்த்தீங்கன்னா வந்து அலறி அடிச்சு என்ன பண்ணுது, ஓடிட்டே இருக்குது. ஆனால் அந்த டூக்கி குரங்கு பார்த்தீங்கன்னா அந்த மரத்தை விட்டுட்டு இறங்கவே இல்லை. அந்த டூக்கியோட சிந்தனை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த தேன் எடுத்து எப்படியாச்சும் என்ன பண்ணணும், சாப்பிடுன்னு சொல்லிட்டு அந்த டூக்கி குரங்குக்கு ஒரே ஆசை. அதோட சிந்தனை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயுமே போகலை. மற்ற விலங்குகள்லாம் கத்துது, கதறுது, அங்கங்கே ஓடுது. அதோட காதில் பார்த்தீங்கன்னா இது எதுவுமே விழவே இல்லை. அதோட சிந்தனை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு, அந்த தேன் எடுத்து சாப்பிடணும், இதே ஒரு சிந்தனை தான் இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா கீழே இருந்து ஒவ்வொரு விலங்காக சொல்லுது, ஏ டூக்கி கீழே இறங்கி சீக்கிரம் வந்துரு, இங்கே என்ன ஆகுது, தீ பரவிட்டே இருக்குது, சீக்கிரம் என்ன பண்ண போகிறோம், நம்மெல்லாம் இந்த இடத்த விட்டு ஓடி போக போகிறோம், இல்லைன்னா நம்ம என்ன ஆயிரும், இந்த இடம் முழுவதும் தீயில கருகி நாசமாயிரும் சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு விலங்காக சொல்லுது. ஆனால் டூக்கி காதில் என்ன பண்ணலை, அது விழவே இல்லை. இப்படி பார்த்தீங்கன்னா அந்த குரங்குக்கிட்ட சிங்கம் சொல்லுது கேட்கல, மான் சொல்லுது கேட்கல, யானை சொல்லுது கேட்கல. இப்படி எல்லா விலங்குகளும் என்ன பண்ணுச்சு, இந்த டூக்கி குரங்கு கிட்ட சொல்லுது. டூக்கி பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றதெல்லாம் அவங்க காதில் விழாதபடி என்ன பண்ணிட்டு இருக்கு, அந்த தேனை மாத்திரம் சாப்பிட்டுட்டு இருக்கு. கடைசி பார்த்தீங்கன்னா எல்லா விலங்குகளும் அந்த காட்டை விட்டு என்ன பண்ணிருச்சு, வெளியில போயிடுச்சு. ஆனால் டூக்கி பார்த்தீங்கன்னா அந்த மரத்து மேலே தேனை சாப்பிட்டுட்டு இருந்தனால அந்த தீ அது மேலே பட்டு அதில் மாட்டி பரிதாபமாக உயிரிழந்து போச்சு. நம்மளும் பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா அம்மா அநேக நேரமாக என்ன பண்ணுவாங்க, நமக்கு சொல்லுவாங்க, டே குட்டி தம்பி நீ என்ன பண்ணக்கூடாது, தனியாக ஆற்றுக்கு போகக்கூடாது, நீ என்ன பண்ணக்கூடாது, தனியாக வெளியில் போகக்கூடாது, சைக்கிளில் என்ன பண்ணக்கூடாது, வேகமாக போகக்கூடாது, உன் ஃப்ரெண்ட்ஸோட என்ன பண்ணக்கூடாது, ரொம்ப நேரம் ஊர் சுற்றக்கூடாது. நம்ம என்ன பண்ணுவாங்க, நம்ம அப்பா அம்மா அநேக நேரம் நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், அதெல்லாம் ரொம்ப அசால்ட்டாக விட்டுருந்தோம். சரியா? இதே மாதிரி நம்ம என்ன பண்ணக்கூடாது, அந்த டூக்கி மாதிரி நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதை வந்து ஒரு அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அநேக வீட்டில் வந்து குட்டி பிள்ளைங்களாம் என்ன பண்ணுறாங்க, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க சாட்டர்டே சண்டேல என்ன பண்ணுறாங்க, அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் வாய்க்கால் குளிக்க போகிறது, ஆற்று குளிக்க போகிறாங்க. அங்கே என்ன பண்ணியிருந்தாங்க, நீச்சல் தெரியாமல் தண்ணிக்குள்ளே மாட்டி உயிரை விட்டுருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளும் எப்படி இருக்கக்கூடாது, இதே தப்பை என்ன பண்ணக்கூடாது, ஒரு நாள் நம்ம என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. ஸோ ஆண்டவருடைய பிள்ளைகளை நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம அப்பா அம்மா, கூட பிறந்த அண்ணன் தம்பி, நமது ஆசிரியர்கள், சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸ், சர்ச்சில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, நமக்கு நிறைய அநேக நேரம் வந்து கர்த்தருடைய ஆலோசனை நமக்கு கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணக்கூடாதெல்லாம் ஒரு நாளும் அசட்டை பண்ணக்கூடாது. ஓகேவா? இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். குட்டீஸ், இதே மாதிரி இன்னொரு கதையில நம்ம என்ன பண்ணலாம், அண்ணன் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.